தவமே ஜெயம் நேயர்களுக்கு வணக்கம். கணபதிக்கு தோப்பு காரணம் போடுவது கைகளை மாற்றி காதை பிடித்து நன்றாக கீழே உட்கார்ந்து பின் எழ வேண்டும். 20 தடவை செய்ய வேண்டும். அப்பொழுது சுழுமுனை திறக்கும். உயிர் காக்கும் நாமங்கள் சிவா ராமா. ஏன் எப்படி என்று பார்ப்போம். வாசி காற்றை வா என்று அண்ணாக்கில் இழுத்து சி என்று அண்ணாக்கில் மேலே ஏற்ற வேண்டும். உயிர் எங்கே இருக்கிறது? சிரசில். அங்கே சி நெருப்பு, வா என்ற காற்றின் மூலமாக மேலே ஏற்றுகிறோம். அப்பொழுது அங்கே சுழுமுனை துறக்கும், ஜோதி தோன்றும், நம் உயிரை உயிர்ப்பிக்கும். இதையே ராம் என்று கூறினாலும் அப்படியே ரா என்று காற்றை கண்டத்தில் இழுத்து ம் என்று காற்றை மேலே 10வது வாசலில் ஏற்ற வேண்டும். அப்படி ஏற்றினால் முக்தி நிச்சயம். இதையே காசியில் சிவன் இறப்பவர்களுக்கு ராம் என்று காதில் கூறி நமக்கு மோட்சத்தை அருள்கிறார். இதையே நாரத மகரிஷியும் வால்மீகிக்கு ராம் ராம் என்று கூறி அவருக்கு பெரும் புகழை தேடித்தந்தார். ஔவையாரும் சிவசிவ என்று கூறிட தீவினை மாளும் என்று கூறுகிறார். தீவினை என்றால் நாம் முன் செய்த தீய வினையாகிய அந்த அணுக்கள் எல்லாம் மாண்டுவிடும். சிவசிவ என்று கூறிட அந்த தீய அணுக்கள் மாண்டுவிடும் என்று கூறுகிறார். போதாது, வாசியில் இப்படி செய்ய வேண்டும். இது வாயில் கூறினால் போதாது, வாசியில் இப்படி செய்ய வேண்டும். மோட்ச ராஜ்யத்துக்கு நுழைவாயில் இல்லா பிராணிகளை நாம் என்ன சொல்கிறோம்? வாயில்லா ஜீவன்கள் என்று கூறுகிறோம் இல்லையா? மற்ற ஜீவன்களுக்கு வாயில்லா ஜீவன்கள் என்று கூறுகிறோம். வாயுள்ள ஜீவன் யார்? நாம் மட்டும்தான். அதுவும் அதன் பாஷையில் பேசுகிறது. மோட்சத்துக்கு உண்டான போதை மனிதனுக்கு மட்டுமே கொடுக்கப்பட்டுள்ளது. உணர்ந்து செல்லுங்கள், அதன் வாயில் நமக்கு மட்டுமே கொடுக்கப்பட்டுள்ளது. மோட்சத்துக்கு உண்டான வாயில் நமக்குத்தான் இருக்குது, வேற எந்த ஜீவர்களுக்கும் இல்லை. இயேசு கூறுகிறார் பாருங்கள், நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான், உயிரோடு இருந்து என்னை விசுவாசிக்கிறவன் எவனும் என்றைக்கும் மரியாமல் இருப்பான். யோவான் 11:25-26 கூறுறார். என்ன கூறுறாரு? நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன். நானே உயிர்த்தெழுதலும்னா என்ன? நானே உயிர் பொருளாகிய அந்த உயிராகிய ஒளியாக நான் இருக்கிறேன், அந்த ஜீவனாகத்தான் நானும் இருக்கிறேன். என்னை விசுவாசிக்கிறவன், என்னை நினைப்பவர்கள், என்னோடு கலப்பவர்கள் மரித்தாலும், அவர்கள் உடல் மரித்தாலும் பிழைப்பான். உயிரோடு இருந்து என்னை விசுவாசிக்கிறவன் எவனும் என்றைக்கும் அறியாமல் இருப்பான். உயிரோடு இருந்துன்னா என்னது? அந்த ஒளி உடம்போடு என்னை விசுவாசிக்கிறவன் யாரும் மரிக்க மாட்டான் என்று கூறுகிறார். எவ்வளோ தெளிவாக சொல்கிறார் பாருங்க. குரங்கு கையில் பூமாலை கொடுத்தது போல நமக்கு 96 தத்துவங்கள் கொண்ட இந்த உடல், அந்த மாலையை குரங்கு எனும் மனதிடம் கொடுத்து அந்த மாலையை உடலை நாம் இல்லாமல் ஆக்கிவிடுகிறோம். குரங்கு கையில் கொடுக்காமல் இறைவனிடம் கொடுக்க வேண்டும். அதை உன் உடலையும் உயிரையும் காப்பாற்றுவார்.
எது தோஷம் என்று பாருங்கள். சூரியன் தந்தை, சந்திரன் தாய், செவ்வாய் சகோதரன், புதன் அறிவு, குரு ஆசான் பிள்ளைகள், சுக்கிரன் கணவன் மனைவி, சனி வேலைக்காரர், ராகு ஆசையை விட வேண்டும், கேது ஞானம் பெற வேண்டும். அவரவர் ஜாதகத்தில் சூரியன் சரியில்லை, சந்திரன் சரியில்லை, அந்த கல்லை அணியவும் இந்த கல்லை அணியவும் என்று கூறி பல பரிகாரங்களை கூறி நயவஞ்சகர்கள் அதை கேட்கும் மூடர்களுக்கும் தான் இந்த அறிவுரை. தாய், தந்தை, சகோதரன், அறிவு, ஆசான், பிள்ளைகள், கணவன் மனைவி, வேலைக்காரர்கள் இவர்களுக்கு மதிப்பு கொடுத்து அவர்கள் நல்வழி சென்றால் எந்த தோஷமும் உங்களை அண்டாது. அந்த ஸ்தானத்திற்கு நீங்கள் மரியாதை செலுத்தி தர்மப்படி வாழ்வதே கிரகதோஷம் நம்மை வெல்லும் வழியாகும். சூரியன் உங்கள் ஜாதகத்தில் நீச்சமாகவோ பலம் குறைவாகவோ இருந்தால் உங்கள் தந்தையை நீங்கள் கவனிக்க வேண்டும் என்று அர்த்தம். சந்திரன் உங்கள் ஜாதகத்தில் நீச்சமாகவோ பலம் குறைவாகவோ இருந்தால் உங்கள் தாயை கவனிக்க வேண்டும் என்று அர்த்தம். இப்படி எல்லா கிரகத்துக்கும் பார்த்து கொள்ளவும். வானத்தில் இருக்கும் எந்த கிரகத்துக்கும் வலு இழந்து விடுவதில்லை. அதுபோல அதற்கு எந்த தோஷமும் இல்லை. தோஷம் அந்த கிரகத்து காரகத்தன்மைக்குத்தான் ஜாதகத்தில் காண்பது. அந்த காரகத்தன்மை குறையே தவிர கிரகத்துக்கு எந்த குறையும் கிடையாது, எந்த தோஷமும் கிடையாது. நீங்கள் அந்த காரகத்தன்மையான தந்தை, தாய் இவர்களை கவனித்தால் தோஷம் அகன்றுவிடும். இதுதான் உண்மை நிலை. அறிந்து செயல்படவும். அதை விடுத்து கிரகத்துக்கு அபிஷேகம் ஆராதனை என்று செய்வது வெறும் வெட்டி வேலை. அதுக்கு கிரகங்களுக்கெல்லாம் அது தேவையில்லை, அவர்கள் அதை கேட்கவும் இல்லை. கிரகங்கள் இவர்களின் ரூபத்தில் தான் உங்களோடு வாழ்கிறார்கள். இந்த 9 நவகிரகமும் அந்தந்த ரூபத்தோடு உங்களோடவே வாழ்கிறார்கள். தாய் சூரியனாகவும், தாய் சந்திரனாகவும், செவ்வாய் சகோதரனாகவும், குரு ஆசானாகவும், சனி வேலைக்காரராகவும், இப்படி நவ கிரகங்களும் உங்களோடு தான் வாழ்கிறார்கள். இவர்களை நீங்கள் பண்போடு நடத்தினாலே போதும். அவர்களுக்கு வேண்டியதை நீங்கள் செய்தாலே போதும். உங்களுடைய ஜாதகத்தில் எந்த தோஷமும் அண்டாது. நீங்கள் எந்த தோஷ பரிகாரம் என்று ஊர் ஊராக சுற்றவும் வேண்டியதில்லை. எந்த கிரகத்திற்கும் நீங்கள் எந்த தோஷத்தையும் கழிக்க வேண்டியதில்லை. எந்த கிரகத்திற்கும் எந்த தோஷமும் கிடையாது. நீங்கள் செய்த வினைதான் தோஷம் என்று கூறி அந்த தோஷம்தான் உங்கள் ஜாதகத்தில் குறையே தவிர அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ண நீங்கள் அவர்களுக்கு இந்த உபகாரங்கள்லாம் செய்து வந்தாலே போதும், உங்களுக்கு எந்த தோஷமும் அண்டாது. வாழ்க வளமுடன். வணக்கம்.